ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இது ஒரு கல்யாண பொண்ணோட ப்ளவுஸு தச்சு கொடுக்க சொல்லி வந்திருக்கு. பூனை சரியாக ஏற்கனவே ரெண்டு தச்சு கொடுத்துட்டேன், கரெக்டாக இருக்குன்ட்டாங்க. இப்போ இந்த 4 சேரீ இருக்குது. இந்த 4 சாரீக்கும் ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு டிசைன் வைக்கணும். டிசைனுக்கு அவங்க வந்து சொல்லலை, நார்மல் ப்ளவுஸ் தான் சொல்லியிருக்காங்க. டிசைன் வந்து நானாக தான் வைக்க போகிறேன். அந்த பொண்ணு டிசைன் வேணான்னு சொல்லிடுச்சு, பேமெண்ட் அதிகமாகுன்றனால. கல்யாண பொண்ணுங்கிறனால நான் ஸ்பெஷலாக வச்சு கொடுக்க போகிறேன், தையக்கூலி மட்டும் வாங்கிட்டு. அதனால் இந்த சாரியில் உள்ளதை மட்டும் கட் பண்ணி இதுக்குள்ளே என்ன டிசைன் என்கிட்ட இருக்கிற லேஸை வச்சு வைக்க முடியுமோ அதை வச்சு வைக்க போகிறேன் நான். ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு என்ன டிசைன் வச்சுருக்கேன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.